PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் நிலம் தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பச்சைமலையில் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. பயிர் செய்யப்பட்ட நிலம்தான். மொத்த நிலம் பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் 70 சென்ட் நிலம் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் நிலம். நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா மண் பாதையில் செல்ல வேண்டும். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 8 லட்சம் சொல்லிட்டாங்க. விலை வந்து குறைக்கிறதில்ல, ஃபைனல் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.